ரஷ்யா உக்ரைன் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் போர் முடியும் வரை சீனா மீது 50 முதல் 100% வரிகள் விதிப்பது உள்ளிட்ட ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் விரிவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump நேட்டோ நாடுகளை வலியுறுத்தியுள்ளார். இதில் india மீதும் வரியை உயர்த்த பேச்சுக்களை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் Trump எடுக்கும் முயற்சியெல்லாம் தோல்வியை சந்திக்க தொடங்கியுள்ளதாம். ரஷ்யாவிடமிருந்து india கச்சா எண்ணெய் வாங்குவதால் கடுப்பான அமெரிக்கா இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்தது. இதனால் நம் ஏற்றுமதியாளர்கள் கவலையடைந்தனர். அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு மத்திய அரசு கண்டனம் தெரிவித்தது. இதற்கு மாற்று வழியை ஏற்படுத்த india மும்முரம் காட்டியது. அமெரிக்க அதிபர் Trump கீழ் இறங்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட போது தான் மீண்டும் இந்தியாவை சீண்டும் எண்ணம் இருப்பதாக தெரிய வந்தது. இந்த சூழலில் india ரஷ்யா இடையேயான உறவில் விரிசல் உண்டாக்க அதிபர் Trump முனைப்பு காட்டி வருகிறார். இதுகுறித்து ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறும் பொழுது, ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமாறு அமெரிக்கா மற்றும் நேட்டோவின் தொடர்ச்சியான அழுத்தங்களுக்கு எதிராக india உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் india உறுதியாக இருக்கிறது. india ரஷ்யா இடையே உறவுகளை தொந்தரவு செய்யும் எந்த ஒரு முயற்சியும் தோல்வியடையும். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவுகள் முன்னேற்றம் கண்டு வருகிறது. நீண்டகால ரஷ்யா india நட்பு கலாச்சாரம் உட்பட பல்வேறு விஷயங்களில் வேரூன்றியுள்ளது. தேசிய நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபக்கம் சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க தொடங்கியுள்ளனர். சீன வெளியுறவுத்துறை போர் பிரச்சனைகளை தீர்க்க முடியாது, வரி விதிப்பதும் பொருளாதார தடை விதிப்பதும் நிலைமையை மேலும் சிக்கலாக்கும். போர் பிரச்சனையை தீர்ப்பதற்கான அமைதி பேச்சுவார்த்தைகளை ஊக்குவிப்பதற்கு சீனா உறுதி பூண்டுள்ளது. நாங்கள் போர்களில் பங்கேற்கவோ திட்டமிடவோ இல்லை. அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும். தற்போதைய காலகட்டத்தில் குழப்பமான சூழல் நிலவுகிறது. சீனாவும் ஐரோப்பாவும் போட்டியாளர்களாக இருக்காமல் நண்பர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு WangYi தெரிவித்துள்ளார். india மேற்கொண்டுள்ள ரஷ்யா சீனா உறவை துண்டிக்க பல வகையில் Trump திட்டம் போட்டாலும் இந்தியாவை விட்டுக் கொடுக்க இரண்டு நாடுகளும் தயாராக இல்லை. பிரதமர் மோடியை எதிரியாக பார்த்த நாடெல்லாம் இன்று கைகோர்த்து நிற்கையில் Trump இனியும் வெற்றி பெற முடியாது என்று பார்க்கப்படுகிறது. இப்படியே அந்நாட்டு மக்களை திண்டாட வைப்பதாகவும் கூறப்படுகிறது.